Praise the Lord. கர்த்தருக்கு சோஸ்திரம். மன அழுத்தத்தை குறித்து வேதாகமம் என்ன சொல்கிறது? ஒரு கிறிஸ்தவன் எப்படி மன அழுத்தத்தை மேற்கொள்ள முடியும் என்று இந்த வீடியோவில் காண்போம். மன அழுத்தமானது மில்லியன் கணக்கான கிறிஸ்தவர்கள் மற்றும் கிறிஸ்தவர் அல்லாதவர்களையும் ஒன்றுபோல் பாதித்து பரந்த நிலையில் விஸ்தரித்து கிடக்கிறது. மன அழுத்தத்தில் உள்ளவர்கள் சோகம், கோபம், நம்பிக்கையின்மை, சோர்வு மற்றும் பல்வேறு மற்ற அறிகுறிகளை அனுபவிக்கக்கூடும். அவர்கள் தங்களை பயனற்றவர்களாக நினைக்கலாம், தற்கொலை செய்து கொள்ளும்படி கூட நினைக்கலாம் மற்றும் தங்களுக்கு சந்தோஷம் கொடுத்த பொருள்கள் மற்றும் நபர்களின் மீதுள்ள தங்களுடைய விருப்பத்தை இழக்கலாம். மன அழுத்தமானது வாழ்க்கையின் சூழ்நிலைகளாகிய வேலை இழப்பு, பிரியமானவர்களின் மரணம், விவாகரத்து அல்லது உளவியல் பிரச்சனைகளான நிபந்தனை மற்றும் தாழ்வான சுயமரியாதை ஆகியவைகளால் உருவாகிறது. துதியினாலும் சந்தோஷத்தினாலும் நிறைந்திருக்கும்படி வேதாகமம் சொல்கிறது. பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் மற்றும் ரோமர் 15ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். நாம் வெளிப்படையான நிலையில் சந்தோஷமான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றே தேவன் விரும்புகிறார். சூழ்நிலையினால் ஏற்பட்ட மன அழுத்தத்தில் கஷ்டப்படுபவர்களுக்கு இது கடினம். ஆனால் அவர்கள் தேவனுடைய ஈவாகிய ஜெபம், வேத பாட வகுப்பு, பிரயோகமாக்குதல் மற்றும் உதவி செய்யும் குழுக்கள், விசுவாசிகளின் ஐக்கியம், அறிக்கையிடுதல், மன்னிப்பு மற்றும் ஆலோசனையின் மூலம் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும். நம்மை நாமே அமிழ்த்து கொண்டு போகாதிருக்க தொடர்ச்சியான முயற்சியை எடுக்க வேண்டும். அதனால் நமது முயற்சிகளை வெளிப்புறமாக திருப்ப வேண்டும். அநேக நேரங்களில் மன அழுத்தத்தில் உள்ளவர்கள் தங்கள் கவனத்தை தங்களிடமிருந்து கிறிஸ்து மற்றும் பிற காரியங்களின் மீது திருப்பும் போது மன அழுத்தமான உணர்வை மேற்கொள்ளலாம். மருத்துவ ரீதியான மன அழுத்தம் உடல்நிலையை சார்ந்தது. எனவே இது மருத்துவர்களால் கண்டறியப்பட வேண்டும். இது துரதிர்ஷ்டமான வாழ்க்கையின் சூழ்நிலைகளால் அல்லது ஒருவரின் சொந்த விருப்பத்தை மட்டுப்படுத்துவதனால் ஏற்படுவது அல்ல. கிறிஸ்தவ சமுதாயத்தின் விசுவாசத்திற்கு முரணாக இந்த மருத்துவ மன அழுத்தமானது எப்போதும் பாவத்தின் விளைவு அல்ல. இந்த விதமான மன அழுத்தம் உடல் கோளாறினால் ஏற்படலாம். எனவே இதற்கு மருத்துவம் அல்லது ஆலோசகர்கள் மூலம் சிகிச்சை கொடுக்கப்பட வேண்டும். நிச்சயமாக தேவன் எந்த ஒரு வியாதியையும் அல்லது குறைபாடுகளையும் சரி செய்ய போதுமானவர். எனினும் சில காரியங்களில் மருத்துவரை காயங்களுக்காக அணுகுவது போல இந்த விதமான மன அழுத்தத்திற்காகவும் அணுகுவதும் அதுபோலதான். ஒரு வித்தியாசமும் இல்லை. மன அழுத்தத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள் தங்கள் கவலைகளை போக்க சில காரியங்களை செய்ய முடியும்.
அவர்கள் விரும்பாத போதும் கூட வார்த்தையில் ஜீவித்து கொண்டிருக்கின்றனர் என்ற நிச்சயம் அவர்களுக்கு இருக்க வேண்டும். உணர்வுகள் நம்மை வழிவிலகச் செய்யும். ஆனால் தேவனுடைய வார்த்தை மாறாதது மற்றும் நிலையானது. நாம் தேவன் மீதுள்ள வலுவான நம்பிக்கையை பராமரித்து கொள்ள வேண்டும் மற்றும் நாம் உபத்திரவம் மற்றும் சோதனைகளுக்குள்ளாக கடந்து போகும்போது விசுவாசத்தை நன்கு பற்றி கொள்ள வேண்டும். திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடங்கொடார் என்று வேதாகமத்தில் வாசிக்கிறோம். 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில். மன அழுத்தமடைவது பாவம் அல்ல. இருப்பினும் அந்த நபர் தேவைப்படும் போது தொழில் சார்ந்த உதவியை நாடுவது உள்பட சில தீர்வுகளை இந்த பிரச்சனைக்கு காண வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய சோஸ்திர பலியை அவர் மூலமாய் எப்போதும் தேவனுக்கு செலுத்த கடவோம். எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். மேலும் இதுபோன்ற வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். God bless you.